உன்னால் முடியாததை கர்த்தர் உனக்காக செய்வார். Hallelujah. He will do what you cannot do for yourself. ஒரு சிம்பிள் கொஸ்டின் கேட்கிறேன். அற்புதம்னா என்ன? What is a miracle? அதாவது we need to understand, human beings நம்மளால முடிஞ்ச என்ன பெஸ்ட்டை செஞ்சு, என்ன இம்ப்ரெசிவா செஞ்சு, என்ன அமேசிங்கா செஞ்சாலும் it is still not a miracle. ஆனா ஒரு மனுஷனால எவ்வளோ முயற்சி செய்தும் இதை செய்யவே முடியாதுன்னு எல்லா எஃபர்ட்ஸும் விட்டு போய், எல்லா ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகாம, பிளான்ஸ் ஒர்க் ஆகாம, நம்ம ஹியூமன் பிசிக்கல் எஃபர்ட்ஸ் ஒர்க் ஆகாம, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம கான்டெக்ட்லாம் ஒர்க் ஆகாத நிலைமையில கர்த்தர் இறங்கி வேலை செய்யறாரு பாருங்க, அதுதான் அற்புதம். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு? Let's work as a team. உன்னால் முடியாது, ஆனா என் கூட சேரு. உன்னால் முடியாததை நான் உன் கூட சேர்ந்து உனக்காய் கர்த்தர் செய்து முடிப்பார். And that's what miracle is all about. இன்னைக்கு கர்த்தர், when God gives us a dream or a desire, he is not checking our budget, he is not checking our bank balance. When God is giving us a dream, he is checking our faith. அவர் நம்ம பேங்க் பேலன்ஸை செக் பண்ணல, எதை செக் பண்றாரு? உன் விசுவாசத்தை தான் செக் பண்றாரு. ஐயா, இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், நீ விசுவாசினா உன்னால் முடியாததை உனக்காக அவர் நம்மோடு சேர்ந்து நமக்காக செய்து முடிப்பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஐயா, எக்ஸைட்டடா இருந்தா நல்லா கைகளை தட்டி கர்த்தர் எனக்கு செய்வார். பாருங்க, சபைக்குள்ள வரும்போதே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கணும். எப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட் நமக்கு இருக்கணும்? கர்த்தர் பேசுவாரு, செய்வாரு அப்படின்ற எக்ஸைட்மெண்ட் இருக்கணும். அப்படியே உட்காந்துன்னு ஏதாவது பேசுவார், ஏதோ செய்வார் அப்படின்னு இருந்தா அப்படியே தான் இருக்கும். எப்படின்னா பக்கத்துல இருக்கிறவருக்கு செய்வாரு, நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படியே வேடிக்கை தான் பார்த்துக்கணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதையில தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ப்ராப்ளி இந்த கதையை நிறைய தடவை கேட்டிருப்பீங்க. We've been looking at the life of Peter, right? We looked at how வந்து Peter went to fish, how Peter became a disciple எல்லாம் பார்த்தோம். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேதுரு எப்படி தண்ணி மேல நடந்தார்? Peter walked on water, right? Now three gospels cover it. Matthew, Mark and John, they cover it. லூக்ல மேத்யூ, மார்க்கும் ஜானும் கவர் பண்றாரு. மார்க் 6, ஜான் 6. ஆனா என்னன்னா மேத்யூல மட்டும்தான் பேதுரு தண்ணி மேல நடந்தது குறித்து பேசுறாங்க. மார்க்லயும் ஜான்லயும் பேசல. ஜான் வந்து தண்ணி மேல ஆண்டவர் நடந்தாரு, Peter walked on water. தண்ணி மேலனா பேசிக்கா above the sea, the Lord walked on it and who is God அப்படின்றாரு. மார்க் கர்த்தர் அதை எப்படி செஞ்சாரு. ஆனா மேத்யூ மட்டும்தான் is involving Peter. ஏன்னா ஆண்டவர் நடந்தார்ப்பா, அவர் நடந்தா நாமும் நடக்க முடியும், அவரை பின்பற்ற நமக்கும் இது நடக்கும்ன்றதுக்காக Matthew is describing the journey of Peter, right? பேதுரு செஞ்சான்னு சொல்லிட்டு பேதுருவை பத்தி பேசுவார்.
இதுல நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கர்த்தர் செய்த அநேக அற்புதங்களை மற்றவர்கள் செய்திருக்காங்க வேதத்துல. A lot of people have repeated or in fact performed those miracles even before Jesus did. Elisha perform பண்ணிருக்காரு, எலியா பண்ணிக்கிறாரு, சரியா? And மத்த prophets பண்ணிக்கிறாங்க, எல்லாமே பண்ணி. But there's only one miracle in the Bible, சரியா, which only Peter has performed. அது ஆண்டவர் மட்டும்தான் தண்ணி மேல நடந்தார். அதுக்கப்புறம் யார் நடந்தா? மீன் பிடிக்கிற பேதுரு மட்டும்தான் நடந்தார். அதுவும் வந்து பேதுரு அப்பாஸ்தலன் ஆன பிறகோ, பேதுரு வந்து ஒரு பெரிய ப்ராஃபட் ஆன பிறகோ, பேதுரு பாஸ்டர் ஆன பிறகோ நடக்கல. பேதுரு மீன்காரரா மீன் பிடிக்கிறவராவே வந்து அப்படியே கர்த்தர் கூட இருக்கும் போதே இன்னும் அவர் வாய் விட்டுன்னு தான் இருக்கிறாரு, அவிசுவாசம் இருக்குது, ஏதாவது அடிச்சிடுறாரு, கொண்டுறாரு, காதை வெட்டிடுறாரு. இந்த நிலைமையில இருக்கும்போது தான் பேதுரு தண்ணி மேல நடந்தாரு. ஐயா, இன்னைக்கு இதை நான் ஏன் இன்சிஸ்ட் பண்றேன்னா, நிறைய நேரத்துல நாமும் மற்றவர்கள் மாதிரியே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா பேதுரு போல கொஞ்சம் விசுவாசம் இருந்த ஆண்டவரே நான் ரிஸ்க் எடுக்க ரெடியா இருக்கிறேன், என்ன நம்புறீங்களா ஆண்டவரே, நானும் ட்ரை பண்றேன் சொன்னா நமக்கும் கர்த்தர் மற்றவர்கள் வாழ்க்கையில நடக்காததை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பா, நான் 2 நாள் முன்னாடி ஒரு ரீல் பார்த்தேன். ஓகே, ஒரு 5 பசங்க இல்ல, 5 பாய்ஸ் வந்து ஒரு அப்படியே ஒரு சர்க்கிள் நின்னுன்னு ஒருத்தன் ஒருத்தனை பார்த்து பேசுறான். அப்பனா சொல்றான், டேய் 10th நல்ல மார்க் எடுத்தா வாழ்க்கையில செட்டில் ஆயிடும் அப்படின்னு சொல்றான் பக்கத்துல பார்த்து. இவன் அவனை பார்த்து சொல்றான், 12th நல்ல மார்க் எடுத்தா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். அவன் இன்னொருத்தங்கிட்ட சொல்றான், டேய் காலேஜ்ல நல்ல மார்க் எடுத்தா செட்டில் ஆயிடலாம். இவன் நல்ல வேலை கிடைச்ச செட்டில் ஆயிடலாம். திருப்பி அப்படியே சர்க்கிள்ல பேசினே இருக்கிறானுங்க. பக்கத்துல இருக்கிறவன் நல்ல வீடு கிடைச்சா நம்ம செட்டில் ஆயிடலாம். அவன் காரை வாங்கிட்டா செட்டில் ஆயிடலாம். உடனே அவன் திருப்பி நம்மளுக்கு நல்ல ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம செட்டில் ஆயிடலாம். சரியா? அடுத்தது அவன் பக்கத்துல இருக்கிறவன் சொல்றான், நமக்கு நல்ல குழந்தை பிறந்துச்சுன்னா செட்டில் ஆயிடலாம். அவன் பக்கத்துல இருக்கிறவன் திருப்பி அந்த குழந்தை 10th நல்ல மார்க் எடுத்தா நம்ம செட்டில் ஆயிடலாம். அவன் திருப்பி டேய் இப்படி போயிட்டே இருக்கிறானுங்க, கடைசி வரைக்கும் சுத்தி பார்த்து செட்டிலே ஆக மாட்டோமாடா. புரியுதா? Everybody is living the same life. இது பண்ணா செட்டில் ஆயிடலாம், அது பண்ணா செட்டில் ஆயிடலாம், கடைசி வரைக்கும் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருப்போம். We live in this vicious circle. புரியுதா? நிறைய பேர் நினைக்கிறாங்க, இல்லைங்க மைக்ரோசாஃப்ட்ல ஒரு வேலை கிடைச்சா செட்டில் ஆயிடலாம், அதுக்கப்புறம் அங்க நான் டீம் லீடர் ஆயிட்டா செட்டில் ஆயிடலாம், அப்புறம் நான் மேனேஜர் ஆயிட்டா செட்டில் ஆயிடலாம், அப்புறம் நான் பிரசிடென்ட் ஆகணும், சிஇஓ ஆகணும், அதுக்கப்புறம் நான் சொல்லுவான் அந்த கம்பெனில சிஇஓ ஆகணும்னு. Do you understand? There is no stop. முடிவே இல்லை. கடைசி வரைக்கும் உன் வாழ்க்கையில எவ்வளவு கர்த்தர் உன்னை செட்டில் ஆக வச்சிருந்தா கூட நம்ம என்ன பண்ணலாம், செட்டில் ஆகல. அந்த ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புறீங்களா? இல்ல இந்த சைக்கிளை விட்டு எவனாவது செட்டில் ஆகு செட்டில் ஆகாம போ, நான் உன் கூட செட்டில் ஆக போறது இல்ல, நான் எந்திரிச்சு தண்ணி மேல நடக்க போகிறேன். ஹல்லேலூயா. Let's not get settled with those people. இந்த மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா உன்னை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கும்பல் உன்னை அப்படியே புடிச்சு வச்சுன்னு உன்னை அடுத்தது என்ன உன் செட்டில்மெண்ட், காரை வாங்கு, குழந்தைய பெத்துக்கோ, இது இந்த செட்டில்மெண்ட்டுக்குள்ளேயே உன்னை கூட்டு போயிடுவாங்க. நீ என்ன பண்ணுவ, படகுலேயே உட்கார்ந்து இருப்ப. கர்த்தர் செய்த வித்தியாசமான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. You will also live another ordinary life. பக்கத்துல பார்த்து சொல்லு, ஆர்டினரி லைஃப்காக கர்த்தர் நம்மளை கூப்பிடல.
பார்க்க மாட்டீங்களா யாரும் ஆர்டினரி லைஃபுக்கு? அதுக்காக கர்த்தர் நம்மளை கூடவே இல்லை. Not to just live another ordinary life. வாழ்ந்தா என் கர்த்தருக்காக வாழணையா, கர்த்தருக்காக ஏதாவது நான் சாதிக்கணும். Right? My first point for today is God waits until you have nothing left. Let me repeat this for you. God waits until you have nothing left because that's where faith finally begins. விசுவாசம் எங்க ஆரம்பிக்குன்னா, உன்கிட்ட ஒண்ணுமே மிச்சம் இல்லாத வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்ணுவார். ஏன்னா அதுக்கப்புறம் தான் விசுவாசமே ஆரம்பிக்கும். ஏன்னா உங்ககிட்ட கொஞ்சம் இருந்து வச்சுக்க, கொஞ்சம் இருந்தாலும் நம்மளை கையில பிடிக்க முடியாது. எப்படி கொஞ்சம் இருந்தாலும் கையில பிடிக்கும். அதனால தான் என்ன பண்றாரு ஆண்டவர், வெயிட் பண்றாரு. ராஜா எல்லாம் போட்டோம், அப்பதான் நீ நம்ப ஆரம்பிப்ப என்ன. Right? The book of Matthew chapter 14 verse 22 to 25. மத்தேயு 14 22ல இருந்து 25. ம்
இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார்.
ம் ம் இயேசு ஜனங்களை அனுப்பின பிறகு நல்லா கொஞ்சம் பேக்ரவுண்ட் புரிஞ்சுங்க. After this was after the feeding the 5000 ஜனங்களை அனுப்பிச்ச பிறகு வாசிங்க.
அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாய் இருந்தார்.
ம் ம் ம்
அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாய் இருந்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது.
ம் ம் ம்
இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார்.
ம் இங்க பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க சில காரியங்களை. ஒன்னு, ஆஃப்டர் ஃபீடிங் the 5000 ஆண்டவர் என்ன பண்றாரு, 5000 பேரை போஷிச்ச பிறகு படகை தள்ளி விடுறாரு, எல்லாம் போங்கப்பா. போக சொன்னது யாரு? ஆண்டவர். போன பிறகு புயல் அடிக்குது. ஆண்டவர் எப்போ வர்றாருன்னா ராத்திரியில நாலாம் ஜாமம். See, இந்த Roman time style watch system, the night was divided into 4 watches. Okay, நாலா பிரிப்பாங்க. Okay, it starts at 6 o'clock in the evening. 6 மணில இருந்து 9 மணி ஒரு பகுதி, அப்புறம் 9ல இருந்து 12 ஒரு பகுதி, 12ல இருந்து 3 ஒரு பகுதி, 3ல இருந்து திருப்பி காலைல 6. சரியா? ஆண்டவர் எப்போ வர்றாருன்னா நாலாம் ஜாமம் 3 மணிக்கு வர்றாரு. மிட் நைட், மிட் நைட் கூட இல்ல, மிட் நைட்டை தாண்டி 3 AM வர்றாரு. பாருங்க, இந்த டைம் என்ன எப்படிப்பட்ட ஒரு டைம்னா மேக்சிமம் எக்ஸாஸ்ட் ஆன ஒரு டைம். அதாவதுங்க, சீஷர்கள் ஆல்ரெடி போட்டுள்ள ஏறி படகை ரோப் பண்றானுங்க, ரோப் பண்றானுங்க, ரோப் பண்றாங்க. ஃபுல்லா ரோப் பண்ணி எக்ஸாஸ்ட் ஆகி எனர்ஜி முடிஞ்ச ஒரு டைம்ல தான் கர்த்தர் வர்றாரு. சரியா? ஐயா, இன்னைக்கு ஒருவேளை இந்த மார்னிங் ஆண்டவரே பாஸ்டர் நான் எக்ஸாஸ்ட் ஆயிருக்கேன்னா, எக்ஸாஸ்ட் ஆயிட்டியா கர்த்தர் வருவார். பக்கத்துல பார்த்து சொல்லு, கர்த்தர் வருவார். எக்ஸாஸ்டட், ஃபுல் மேக்சிமம் டயர்டு. சரியா? ரெண்டாவது, இந்த டைம்ல தான், the fourth watch is the time where you have minimal view. அதாவது 3 மணிக்கு தான் பிச்சு டார்க், ஒன்றும் தெரியாது. பாஸ்டர் ஆல்ரெடி நான் டயர்டாகிறேன், இன்னும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கர்த்தர் வருவார். ஹல்லேலூயா. மூணாவது ஒன்றும் தெரியவே மாட்டேங்குது, ஃபுல்லா டயர்ட் ஆகும்போது அப்போதான் psychologically you are broken, breaking பாயிண்டே உனக்கு அப்போதான். இதுக்கு மேல போடா சாமி சாவலாம் ஐயா. அந்த நேரத்துல தான் ஒண்ணுமே முடியலன்ற நேரத்துல கர்த்தர் வரார் லிட்டரலா. You need to understand. அதாவது மேத்யூ ரொம்ப இன்டென்ஷனலா இதை எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, ஒண்ணு பாருங்க, இவனுங்களை படகை எடுத்துன்னு போக சொன்னது யாரு? யாருங்க சொன்னா? கொஞ்சம் கொஞ்சம் யாருங்க? ஆண்டவர் ஜீசஸ், கர்த்தர். ஓகே. நான் இந்த புயல் இவங்க வாழ்க்கையில அடிப்பதற்கான காரணம் ஏதோ இவங்க தப்பு பண்ணிட்டாங்களும் கிடையாது. This is not God's punishment. This is not their own decision. ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு புயலுக்குள்ள. புரியுதா? Sometimes you think the storm is a punishment from God. நிறைய பேர் வாழ்க்கையில புயல் அடிச்சு கேட்டு பாரு, ஒருவேளை கர்த்தர் உன்னை தண்டிக்கிறாரா? டேய், அவர் தான்டா அமிச்சாரு கடலு. நடு கடல்ல அமிச்சிட்டு புயல என்ன பண்றாரு அவருக்கு தெரியும். Probably you think you are out of God's will if you face a storm. I want to tell you, you are in the center of God's will when you are facing a storm. அனுப்பிச்சது யாரு? அவர் தான். அமிச்சிட்டு அவர் என்ன பண்றாரு? ராஜா, ஃபுல்லா நீ டயர்டான பிறகு, where totally you cannot depend on yourself. இதுல இன்னும் ஒரு பாயிண்ட் நீங்க கவனிக்கணும். இது எப்போ நடக்குதுன்னா, எக்ஸாக்ட்லி ஒரு ஃபுல் டே கான்ஃபரன்ஸ், வேர்ல்டுல ஃபர்ஸ்ட் டே லார்ஜ் கான்ஃபரன்ஸ் நடத்துறாரு ஆண்டவர் இயேசு. ஃபுல் டே கான்ஃபரன்ஸ் ஃபுல்லா காலைல இருந்து நைட் வரைக்கும் ப்ரீச்சிங் பண்றாரு. நான் 1 ஹவர்ல 20 நிமிஷம் தான் ப்ரீச்சிங் பண்றேன். அதுக்கே சிலர் வாய ஆண்டுறது, தலை சோறுது, தூக்கம் வருது. யோசிச்சு பாருங்க, ஃபுல் டே ஆண்டவர் ப்ரீச்சிங் பண்ணியிருந்தார். ஆண்டவருக்கு எப்படி இருந்திருக்கும்? நான் ஒரு நாள் யோசிக்கிறேன், ஒரு சண்டே நான் என்ன பண்ணலாம்ங்கிறேன் சர்வீஸ், நீங்களும் வாங்க நானும் வரேன். ஃபுல்லாக லைட்ஸை கட் பண்ணிட்டு ஒரு 1 ஹவர் நீங்களும் தியானம் பண்ணுங்க, நானும் தியானம் பண்றேன், மேலே உட்காந்து தியானம் பண்றேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் நம்ம டிஸ்கஸ் பண்ணிப்போம் கர்த்தர் என்ன பேசினார்னு. ஒரு சண்டே எப்படி செய்யலாமா? இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு ஃபுல் டே டிசைபிள்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. அந்த ஃபுல் டே கான்ஃபரன்ஸ் முடிச்சு டயர்ட் ஆகிற நேரத்துல இன்னொரு விஷயம் நடக்குது. இவனுக்கெல்லாம் சாப்பாடு இல்லை. 5000 புருஷர்கள் கூட அவன் பொண்டாட்டி புள்ளெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட they are feeding close to 30,000 people. Full day conference, 30,000 people catering. அது முடிஞ்சு நம்மால் வேற மிச்சம் இருந்தா விட மாட்டார். நம்மால் என்ன பண்ணுவார்? எல்லாத்தையும் எடுன்ட்டாரு. ஸோ மிச்சத்தை வேற ஒரு 12 பாஸ்கெட்டை கலெக்ட் பண்ணி நம்ம ஆளுங்க டெட் டயர்டு. எப்படி ஆல்ரெடி என்னாச்சு, பாடி அவுட்டு. அதுக்கு மேல நம்மால் என்ன பண்றாரு, படகுல ஏறுன்றாரு. யோசித்து பாருங்களேன். Sometimes when we think we are too tired, the next job is even more, என்ன சொல்றது, intense.
ஆல்ரெடி நம்ம என்ன சொல்றோம், சில நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் சனிக்கிழமை நைட்டு ராக் சாலிட் முடிச்சு இந்த வாஷ்டு கான்சர்ட்லாம் முடிச்சு நம்ம ஆளுங்க அப்போதான் 12 1 மணிக்கு டயர்டாக யாரை கட்டுவான். நான் சொல்லுவேன் காலைல 5 மணிக்கு வந்தவனப்பா சர்வீஸ்க்கு. Sometimes when we think I am too tired, the next assignment is already there. அடுத்த வேலை, அடுத்த அசைன்மெண்ட் இல்ல அடுத்த பிரச்சனை. அதாவது காலையில இருந்து இவனுங்களை சமாளிச்சது இல்ல, அடுத்தது புயலை சமாளிக்கணும்னாரு ஆண்டவர். ஏன்னா ஐயா நீ ஒரு அற்புதம் தான் பாத்துக்கிற, 5000 பேர் சாப்பிட்டு தான் பாத்துக்கிற, அடுத்த புயலுக்குள்ள வா, உன்னை தண்ணி மேலே நான் நடக்க வைக்கிறேன்றாரு. ஹalleluya. God is saying, I am not going to give you a break for miracles. சிலர்லாம் எப்படி தெரியுமா, ஒரு அற்புதம் நடந்தோம்னா சோத்திரம் ஆண்டவரே, ஒரு 6 மாசம் விட்டு அடுத்த அற்புதம். என் ஆண்டவர் நான் சொல்ல, உனக்கு விசுவாசம் செஞ்சா அடுத்த நிமிஷம் ஒரு அற்புதம், அடுத்த நிமிஷம் ஒரு அற்புதம், இன்னைக்கு ஒரு அற்புதம், நாளைக்கு ஒரு அற்புதம், அடுத்த மாசம்லாம் கிடையாது. தொடர்ந்து நான் உனக்கு செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். நீ டயர்டாகிற. Do you understand? And you know when God steps in, He steps in when you are totally exhausted and you've given up. ரொம்ப டயர்ட் ஆண்டவர், என்னால முடியல, இதுக்கு மேல நீ முடியலன்றத பத்தியா, அப்பதான் God steps in. நான் எத்தனை பேர் நீங்க உங்க வீட்டில் சர்ஜரி ஏதாவது ஆகி ஐசியூ ரூம்ல வெளில வெயிட் பண்ணிருக்கீங்களா தெரியல. I been in that situation. I still remember church ஆரம்பிச்ச டைமில் my wife got seriously இல்லை. அப்போ வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அடையாரில் அட்மிட் பண்ணிட்டு அப்போ என்ன சொன்னாங்க, ஒரு சிஸ்டருக்கு சிம்பிள் சர்ஜரி தான், லேப்ரோவில் எடுத்துடலாம், உங்களுக்குலாம் தெரியும்ல, லேப்ரோவில் இந்த சிஸ்டர் ரிமூவ் பண்ணிடலாம். நாங்கள் அப்போ நம்ம ஓகே தானே, லேப்ரோ ஒரு பெரிய காஸ்ட்லி சர்ஜரியும் இல்லை, ஓகே சிம்பிள் சர்ஜரி, நம்ம அன்னைக்கு காலைல மட்டும் ஆண்டவர் இதை நல்லா செய்யுங்க ஆண்டவர் அப்படின்னாச்சு. உள்ள அட்மிட் பண்ணியாச்சு. ஹாஃப் அன் ஹவர் பொறுத்து அவங்க வராங்க. திருப்பி 2 டாக்டர்ஸ் என்கிட்ட வந்து, see sir it's getting complicated, so அதனால கொஞ்சம் டைம் ஆகுது அப்படின்னா. நம்மளுக்கு காம்ப்ளிகேஷனா, சரி ஓகே சரி வெயிட் பண்ணுறோம். நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோனை பார்த்துனே இருக்கிறோம், வாட்ஸ்அப்பில் என்ன வருது எப்படி அப்படின்னு. இதில் வேறு அந்த ஹாஸ்பிட்டல் என்னென்னா ஐசியூவில் உள்ள ஆப்ரேஷன் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு டிவியில் போட்டு காட்டுவாங்க உள்ள. அது வேறு நம்ம பார்த்துனே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் இன்னும் கொஞ்சம் கொடுப்போம்ல, நம்ம பயந்து என்ன பண்ணணும் நம்ம பார்த்து. எனக்கு என்ன டவுட்னா, அது உள்ள இவங்களுக்கு தான் பண்ணுறாங்களா, யாருக்கோ பண்ண வீடியோ காட்டுறாங்களா, நம்மளுக்கு யாருக்குன்னு தெரியும். மூஞ்சில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணாதான் நமக்கு கண்ணு மூஞ்சில உள்ளுக்குள்ள யார் இன்ட்ரெஸ்ட்னு தெரிய போகுது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்து என்ன சொல்றாங்க, sir it's getting complicated, we are not able to reach our uterus, இந்த ட்ராக்கை ரீச் பண்ண முடியல, அந்த ட்ராக்கை ரீச் பண்ண முடியல, காம்ப்ளிகேட்டட் ஆகுது. அப்போதான் இன்னும் வந்து ஸ்தோத்திரம் ஜாஸ்தி ஆகுது, ஆண்டவரே ஜெபம் பண்ணார். வேற ஒரு 1 ஹவர் கழிச்சு வந்து ஒரு பெரிய லெட்டர் எழுதின்னு வராங்க. சார் இந்த மாதிரி அவங்க சிஸ்ட்லேருந்து pus got mixed with blood, septicemia, so multiple organ failure, she is getting into coma, கையெழுத்து போடுங்க. இதுக்கு மேலே உனக்கு காசு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, டாக்டர் இருந்தாலும் பிரயோஜனம். அந்த ஐசியூல அந்த நிலைமை லாஸ்ட் சுச்சுவேஷன் வந்தோம்னா கையை கண்ணுல தண்ணி வருது, முட்டி போடுறேன், அதே இடத்துல ஆண்டவரே காப்பாத்துங்கன்றேன். புரியுதா? அப்போதான் என்ன பண்றாரு கர்த்தர் இறங்குறாரு. இருக்கிறவங்களாம் போன் அடிக்கிறேன், இந்த பாஸ்டர் அடிக்கிறேன், அந்த பாஸ்டர் அடிக்கிறேன். அப்பதான் கேட்கறாங்க, ஏன்டா நீ சர்ஜரின்னு சொல்ல வேண்டியதானே, யாரா நினைச்சா இது இவ்வளவு சீரியஸ் ஆகும்ட்டு.
புரியுதா? Until it gets so serious, I don't see God's intervention. ஆனா ஒண்ணு நல்லா தெரியும், அந்த சீரியஸ் ஆகி மரண படுக்கைக்குள்ள போகும்போது ஆண்டவரே காப்பாத்துங்கன்னு கையை தூக்கும் போது அந்த இடத்துல என் கர்த்தர் இறங்கி அதை சாட்சியா மாத்தி மரண படுக்கையை ஜீவனுள்ள சாட்சியை கர்த்தர் மாற்றுகிறார்.